கடவுள் படைத்த Pre-programmed computers, அது யாரு? நாம் தான் அப்படிங்கிற அடிப்படையில் தான் இந்த தொடரை போன வாரத்துலேருந்து ஆரம்பிச்சிருக்கேன். இது சுய அறிவுங்கிறது என்ன, ஆறாம் அறிவு என்ன அப்படின்னு ஒரு கேள்விக்குள்ளே ஒரு நேயர் வந்தார். ஒரே ஒரு கேள்வி நினச்சி பாருங்க, எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடந்துச்சு அப்படிங்கிற கேள்வி வாழ்க்கையில் ஏதாவது ஒரு இடத்துலையாவது ஒரு மத்திய வயதை கடந்தவர்களுக்கு நிச்சயமாக இருக்கும். வணக்கம் தமிழ் அகம் டைம்ஸ் நேயர்களே. கடவுள் படைத்த Pre-programmed computers, அது யாரு? நாம் தான் அப்படிங்கிற அடிப்படையில் தான் இந்த தொடரை போன வாரத்துலேருந்து ஆரம்பிச்சிருக்கேன். இது தொடருடைய அத்தியாயம் 2வது பகுதி. Pre-programmed computers, முன்னாலே நிர்ணயிக்கப்பட்ட உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய வாழ்க்கையினுடைய நிகழ்வுகள், உங்கள் வாழ்க்கையினுடைய சொற்கள், நீங்கள் பயன்படுத்திய சொற்கள், நீங்கள் கற்ற அனுபவங்கள் எல்லாமே Pre-programmed. உங்களோட ஏதோ ஒரு இடத்துல இல்லை, உங்களை program பண்ணி தான் அனுப்பிச்சிருக்காரு அப்படின்னு சொன்னேன். இதுக்கு நேயர்களுடைய நிறைய பின்னூட்டங்கள் வந்தது. அதில் குறிப்பாக Pre-programmed கம்ப்யூட்டர்ஸ்னு மனிதர்களை, Pre-programmed computers மனிதர்கள், அப்படி மனிதர்களாக ஆண்டவன் வந்து Pre-programmed கம்ப்யூட்டர்ஸாக பயன்படுத்தியிருக்கான்னா, சுய அறிவுங்கிறது என்ன, ஆறாம் அறிவு என்ன அப்படின்னு ஒரு கேள்விக்குள்ளே ஒரு நேயர் வந்தார். அவர் கேள்வியை அப்படி வச்சுக்குவோம், அதுக்கு பதில் இந்த காணொலியுடைய கடைசியில் சொல்கிறேன். இதுக்கு மாற்று வாதம், இது ப்ரீ program கிடையாது, நீ வந்திருக்க, நீ பிறந்திருக்க, நீ உன் அறிவை கொண்டு நீ சுயமாக முன்னேறி போகணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்களுக்கு நான் கேட்குற ஒரே கேள்வி, விடை தெரியாத கேள்விகளோடு இன்றளவும் உலகத்தினுடைய மிக பிரபலங்கள் எந்த துறையை வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளுங்கள். நான் என்னுடைய என்னுடைய வலைதளத்தின் என்னுடைய சேனலோட இதில் நான் நிறைய பிரபலங்களை பேட்டி கண்டிருக்கேன். அந்த பிரபலங்கள்ட்டெல்லாம் நான் கேட்கும்போது நுட்பமாக அந்த கேள்வியை வைப்பேன். அவங்க சொன்ன பதில் ஏன் நடக்குன்னு தெரியாது, ஆனால் நடந்துருச்சு அப்படின்னு. சில நேரங்களில் நாம் நமது தைரியமான முடிவுகள், நம்மளுடைய செயல்திறன், நம்மளுடைய ஆலோசனைகள், வியூகங்களில் தான் நாம் வெற்றி அடைஞ்சோம்னு நினச்சிட்ருப்போம். அதை நினைக்க வைப்பது உங்களுடைய மூளை. ஆனால் இந்த விஷயம் மிக சரியாக கட்டமைத்து வர வேண்டும் என்பதற்கான கட்டமைப்பு ஏற்கனவே உங்களுக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இல்லை என்றால் ஒரே ஒரு கேள்வி நினைச்சு பாருங்க, எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடந்துச்சு அப்படிங்கிற கேள்வி வாழ்க்கையில் ஏதாவது ஒரு இடத்துலையாவது ஒரு மத்திய வயதை கடந்தவர்களுக்கு நிச்சயமாக இருக்கும். பெற்றோருடைய கண்காணிப்பிலோ அல்லது மற்றவர்களுடைய வருமானத்திலோ வாழ்பவர்களுக்கு இந்த ப்ரீ ப்ரோக்ராம்டு கம்ப்யூட்டர்ஸை பற்றி சரியாக புரிஞ்சுக்க தெரியாது. எனக்கு ஏன் இப்படி நடந்தது அப்படின்னு ஒரு இது கேள்வி வரும். எனக்கு மட்டும் ஏன் நடந்ததுன்னு கேள்வி வரும். சரி, இது யார் அந்த கடவுள் உங்களுக்கெல்லாம் program பண்ணி அனுப்புனார்ல, அவர் யார் அப்படின்னு ஒரு கேள்வி வரும்ல அடுத்து. யார் இந்த கடவுள்? எல்லாத்துக்கும் ஒரே program பண்ணிடலாம்ல? இல்லை, நீங்கள் முன்னாலேயே உங்களுடைய நிகழ்வுகளை உங்களுடைய மூளைக்குள் பதிவு பண்ணி செய்து இயங்கு சக்தியை மட்டும்தான் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள். இயங்கு சக்தினா என்ன? பிரைன் வேலை செய்யணும். அதுகளில் நடக்கிற தகவல் பரிமாற்றங்கள், மூளைக்குள் நடக்கிற தகவல் பரிமாற்றங்கள், இதில் தான் உங்கள் செயல்பாடு நடக்கணும். ஆனால் உங்களுக்கு என்ன நடக்கணுங்கிறதோ நீங்கள் என்ன பேசணுங்கிறதோ உண்மையை பதிவு செய்யப்பட்டிருக்கு. அது எங்கே போய் பதிவு பண்ணி வச்சிருக்கிறாங்க? நம்ம டீகோட் பண்ணிடலாமா? டீகோட் பண்ணி எடுத்துட முடியுமா? இந்த ப்ரீ ப்ரோக்ராம்டு அப்படின்னா ப்ரோக்ராமை வந்து நம்ம கண்டுபிடிச்சிடலாமா? கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் சுவாரஸ்யம் போயிடும். அடுத்த கட்டம் வாழ்க்கையில் என்ன நடக்குன்ற ஒரு சுவாரஸ்யம் போயிடும். ஸோ டீகோடிங் த program அப்படின்னு ஒரு தாக்கம் வருது. ஸோ இந்த ப்ரீ ப்ரோக்ராம்டு கம்ப்யூட்டர்ஸில் டீகோடிங் பண்ணலாம். என்னெல்லாம் இவருக்கு program செய்யப்பட்டிருக்கு, இவருக்கு வந்து வாழ்க்கை என்னெல்லாம் program செய்யப்பட்டிருக்கு, இவர் எதை நோக்கி செயல்படுவார், இவர் எப்படியெல்லாம் வருவார், இவர் எப்படியெல்லாம் என்ன மாதிரி எதிர்காலத்தில் செயல்படுவார் அப்படின்னு கண்டுபிடிக்கலாம்ல. ப்ரீ ப்ரோக்ராமை கண்டுபிடிச்சிட்டோம்னா, என்ன program கண்டுபிடிச்சிட்டோம்னா அது பண்ண முடியுமா? அந்த டீகோடிங் பண்ண முடியுமா? Yes, is possible.
என்ன பெரிய விஞ்ஞானியா இல்லை இவர் என்ன ஆள், இவர் ஒரு நாட்டுக்கு ஏதோ வந்து YouTube சேனல் ஆரம்பிச்சுட்டு டீ கோடிங்கிறான், ப்ரீ program கம்ப்யூட்டர்ஸுங்கிறான், கண்டுபிடிச்சிடலாங்கிறான். எஸ், நான் ஒரே காணொலியில் அதை விளக்கிட முடியாது. பல்வேறு சம்பவங்களை விளக்குவதன் மூலம் நாம் அதை புரிந்து கொண்டு நாம் ப்ரீ program செய்யப்பட்டிருக்கிறோம் என்பதை உணர வைக்க முடியும் என்னால். அந்த ப்ரீ program என்னன்னு கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்னா அது தனிப்பட்ட விஷயம். நீங்கள் இந்த காணொலியில் உங்களோட என்னை தொடர்பு கொள்றதுக்கு அதை பின்தொடர்பில் இது பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நான் காண்டாக்ட் பண்ணுறேன். அது டீகோடிங் த program. அப்படி முன்னாடியே வடிவமைக்கப்பட்ட அல்லது ஏற்பாடு செய்யப்பட்ட ஒரு program, ஒரு நிகழ்வு உங்களுக்குள் பொதிந்து வைக்கப்பட்டுள்ளது. அதை இயக்குவது மட்டும்தான் பிரெயினோட வேலை, மூளையினோட வேலை அவ்வளோதான். சரி, இதில் ஞானம், அறிவுத்திறன் அப்படிங்கிற சொற்கள்லாம் வருது இல்லை, மூளையினுடைய அடுத்த கட்ட இதாக வருது இல்லை, ஞானம், அறிவுத்திறன், இதெல்லாம் என்ன? இந்த ப்ரோக்ராமை பற்றி நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தெரிஞ்சுக்கிறதுக்கான ப்ராசஸ் தான் இந்த அறிவுத்திறன். எனக்கு தெரியும்பா, மேனேஜராக இருப்பாங்க, பெரிய அதிகாரியாக இருப்பாங்க, நிறுவனத்தில் அரசு அதிகாரியாக இருப்பாங்க, முன்னாடியே நான் ஜட்ஜ் பண்ணிட்டேன்னு வாங்க. That's decoding. எனக்கு தெரியும், அவனை பார்த்தாலே தெரியுது. சில போலீஸ் அதிகாரிகளுக்கு வந்து அந்த கண் பார்வையிலேயே வந்து அவங்களுக்கு ஏற்பட்ட அனுபவங்களை வச்சு ஒரு அனுமானம் எடுப்பாங்க. அது ஒரு வகையான டீகோடிங். அப்படி தான் டீகோடிங் நடக்கும். ஒரு குற்றஞ்சாட்டப்பட்டவரை ஒரு போலீஸ் அதிகாரி பார்க்குற விதம் இருக்குது பார்த்தீங்களா, that's decoding. But முழுமையான டீகோடிங் வருதா அதில் அப்படின்னா இல்லை. ஏன் வரலை அப்படின்னா, இதை டீகோடிங் பண்ணுறாருல்ல, அந்த program என்ன மைண்டில் என்ன பண்ணு, எதனால அப்படி பண்ணுனா அல்லது அடுத்து என்ன பண்ணுவான்னு பண்ணுற அனுகூலம் இருக்குல்ல, அதில் போதுமான அனுபவம் இல்லை. அவர் இன்று எந்த பெரிய அதிகாரியாக இருந்தாலும் சரி, சிலர் உலக அளவில் அந்த பாதையை நெருங்கி இருக்கிறார்கள் என்று தான் சொல்வேன், முழுமையாக அறிந்து விட்டார்கள் என்று சொல்ல முடியாது. ஒருவன் என்ன சிந்திப்பான், என்ன செய்வான், என்ன செயல்படுவான், அவனுடைய ப்ரீ ப்ரோக்ராமில் அவ்வளவு இருக்கா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிற திறன் இந்த விசாரணை அதிகாரிகளாக இருக்கக்கூடிய காவல்துறையை சேர்ந்தவர்களுக்கு இருக்கும். அவர்களுக்குமே இது கொஞ்சம் இன்னும் அட்வான்ஸ் பண்ணணும் அப்படின்னா அவங்க கமெண்ட் பாக்ஸில் காண்டாக்ட் பண்ண சொல்லுங்கள். I can do it. Decoding பண்ணுவீங்களா, what is this அப்படின்னு நீங்கள் அதிசயப்பட வேண்டாம். நீங்கள் முன்பே தீர்மானிக்கப்பட்டது அப்படின்றதுனால தான் ஒரு சிலருக்கு தான் அந்த ஆற்றல் அதிகமாக இருக்கும் ப்ரோக்ராமில். அவங்க தான் அந்த வெற்றி, நாம் குறிப்பிட்ட அந்த வெற்றிங்கிற இதை போய் அடைகிறாங்க. ஒரு சிலருக்கு அந்த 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 ஆற்றல் குவியும் தன்மை கம்மியாக இருக்கும். That's pre programmed. நீங்கள் என்ன ட்ரைனிங் பண்ணாலும் வராதுன்னு சிலது இருக்கும், அதில் நீங்கள் போக முடியாது. இந்த காணொலியில் நான் சொல்கிற விஷயங்கள், ஆரம்பத்துலேருந்து சொல்கிற விஷயங்கள்லாம் கொஞ்சம் குழப்ப நிலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். ப்ரீ ப்ரோக்ராம்ங்கிறாரு, டீ கோடிங்கிறாரு, கண்டுபிடிச்சிடலாங்கிறாரு. அப்படி கண்டுபிடிச்சிட்டா இந்த உலகமே பாராட்டும், உலகத்துக்கே நீங்கள் தான் முதலாள் ஆயிடுவீங்களே. பாகிஸ்தான் இராணுவ அதிகாரி எந்த நேரத்தில் அணு ஆயுதத்தை பயன்படுத்தி நம்ம நாட்டை அழிப்பாங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிடலாமே. அதாவது இந்த நேரத்தில் இந்த இடத்துல இவன் போய் கொலை பண்ணுவான் அப்படின்னு கண்டுபிடிச்சிடலாமே. இவன் கொள்ளையடிப்பான்னு கண்டுபிடிச்சிடலாம். இவனுக்கு இந்த நேரத்தில் தான் இந்த பொண்ணு இவன் காதலை ஏற்றுக்குன்றதை கண்டுபிடிச்சிடலாம். இந்த நேரத்தில் இவன் இந்த காதலை பிரேக் பண்ணிடுவான்றதை கண்டுபிடிச்சிடலாம். இப்படி ஏகப்பட்ட கண்டுபிடிச்சிடலான் இருக்கேன். அப்போ Pre-programmed computers வந்து எளிதாக நீங்கள் கண்டுபிடிச்சிருவீங்களா அப்படின்னா, முதலில் ப்ரோக்ராமை நம்ம தெரிஞ்சால் தான் டீகோடிங் பண்ண முடியும். அந்த program என்னன்னு தெரிகிறதுக்கு தான் ஒவ்வொரு வாரமாக சொல்லிட்டு வரேன். இந்த வாரத்தில் நான் வச்ச மெயின் சப்ஜெக்ட் என்ன? எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடந்ததுன்னு கேள்வி வருதா? சில இடங்களில் நம் முழு திறனும் மூளைத்திறனும் அறிவுத்திறனும் ஞானமும் பயன்படாமல் நின்ற தருணங்கள் இருக்கிறதா? அந்த தருணங்கள் தான் உங்களை ஏற்கனவே ப்ரீ program செய்யப்பட்டிருக்கிறீர்கள், அது செய்யப்பட்டு விட்டீர்கள், அல்லது நீங்கள் அந்த அந்த program நோக்கி தான் போகணும் அப்படிங்கிறத உணரும் தருணம். அதை உணர்ந்து அதையே தொடர்ந்து தெரிஞ்சுக்கலான்னு வர்றவங்களுக்கு தான் அந்த டீகோடிங்லாம் வரும், என்ன இது அப்படின்ட்டு. மற்றவங்களுக்கு ஒரு எளிதாக வராது. சரி, இப்போ இந்த வாரம் நமக்கு மட்டும் ஏன் இப்படி நடந்தது, நம்மளுடைய இவ்வளவு அறிவுத்திறன் இருந்தும் ஏன் நம்ம முன்னேற முடியல, இவ்வளோ திறன்கள் இருந்தும் எத்தனையோ வாய்ப்புகள் கிடைத்தும் நம்மளால் ஏன் முன்னேற முடியல, இது எல்லாத்துக்குமே ப்ரீ program தான் ஆன்சர். அதை பற்றி அடுத்தடுத்து காணொலிகளில் நம்ம சொல்லுவோம். ஏன் நமக்கு எல்லா திறமைகள் இருந்தும் வாய்ப்புகள் இருந்தும் நாம் நினைத்த இலக்கை அடைய முடியவில்லை, எல்லாம் தெரிஞ்சிருந்தும் சில விஷயங்களை நம்மளால் ஏன் கட்டுப்படுத்த முடியவில்லை, இவைகளுக்கெல்லாம் விடைகள் தான் இந்த தொடரில் கிடைக்கும். Pre-programmed computers, கடவுள் படைத்த ப்ரீ program கம்ப்யூட்டர்ஸ். ஸோ தொடர்ந்து நீங்கள் இந்த காணொலியை பார்த்துட்டு வந்தால் தான் அந்த டீகோடிங் என்கோடிங் எல்லாம் உங்களுக்கு தெரிய வரும்.
தொடர்ந்து காணொலி பாருங்கள், Subscribe பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு நான் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ தொடர்ந்து இந்த சேனல் பாருங்கள். அடுத்த தொடரில் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.